ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Gomathi's TherinjikalamVanga. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஸ்பெஷலான recipe, healthy rich recipe, sorghum millet laddu பண்ண போகிறோம். இது வந்து ஜோவர் ஃப்ளோர் அப்படின்னு சொல்லுவாங்க ஹிந்தியில். இது வந்து எனக்கு ஆர்கானிக் ஸ்டோரில் வந்து வெள்ளைச்சோளம் மட்டும் இல்லாமல் இந்த ப்ரௌன் சோளமும் சேர்த்து கிடச்சிது. ஸோ ரெண்டுத்தையும் வாங்கி நான் கலந்து வச்சுருக்கேன். நல்லா வாஷ் பண்ணி ஒரு ஸ்ட்ரெயினரில் போட்டு வச்சுருக்கேன். தண்ணி ஸ்ட்ரெயின் ஆயிண்டு இருக்குது. இப்போ பாருங்கள், இவ்வளோ தண்ணி இருக்குது. இப்போ ஸ்ட்ரெயினர் இல்லைன்னா நம்ம ஒரு காட்டன் கிளாத்தில் போட்டு ஒரு 10 நிமிஷம் காய விட்டுட்டு வறுத்துடலாம். இது வந்து சத்து பார்த்திங்கனாக்கா சொல்லிக்கிட்டே போகலாம். இது டயபெட்டிக் பேஷண்ட்ஸும் நல்லா சாப்பிட்லாங்க. 100% குளூட்டன் ஃப்ரீ, பச்சையம் இல்லாதது. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக சாப்பிடலாம். விதவிதமாக வந்து நம்ம டிஃபன் ஐட்டம்ஸ் அந்த மாதிரி பண்ணி சாப்பிடலாம். டயட்ரி ஃபைபர்ஸ் நிறைய இருக்குது. High in nutrients, rich in antioxidants, இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். இதில் இல்லாத சத்தே இல்லைங்க. ஸோ இது பாருங்கள், நல்லா பொரியிற அளவுக்கு வறுத்துட்டோம். இது கார்ன் மாதிரி அப்படியே, ஏன்னா சோளம் தானே பொரியும். ஸோ இப்போது அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். முடிஞ்சிடுச்சு. ஒரு தட்டுக்கு மாற்றிடுவோம். நல்லா ஆற விடணும். நல்லா ஆறின அப்புறம் இது என்ன பண்ணணும்னா, நான் வீட்டில் திரிக்க போகிறதில்ல மிக்சியில். ஏன்னா எப்படி திரியும் தெரியாது, எப்படி அரைப்படும் தெரியாது. அதனால் நான் ரைஸ் மில்லில் கொடுத்து அனுப்பி நான் பவுடராக பண்ணிட்டு வர போகிறேன். ஸோ இதில் வந்து நம்ம நிறைய வந்து ரெசிபிஸ் பார்க்கலாம். என்னென்னாக்கா நம்ம வந்து ரொட்டி பண்ணலாம், பிஸ்கட்ஸ் பண்ணலாம், ஸ்வீட்ஸு, ஸ்நாக்ஸு, கேக்ஸு, தோசை, என்ன வேணும், கொழக்கட்டை கூட பண்ணலாம். இதில் மோர்களி கூட பண்ணலாம். நம்ம அடுத்தடுத்த வர வீடியோஸில் பார்க்கலாம். இப்போ இதில் ஒரு கப்பு மாவு நான் எடுத்து வைக்கிறேன். ஸோ கொஞ்சம் நல்லா பெரிய கப்பு மாவு தான், பெரிய கப்பு தான் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இந்த ஃப்ரெஷ்ஷான இந்த மாவு ரெடி. இப்போ நம்ம ஒரு கடாயை ஹீட் பண்ணி ஒரு 100 கிராம் அளவுக்கு ரோஸ்டட் கிரவுண்ட் நட் தான் இது, வறுத்த வேர்க்கடலை தான். ஆனாலும் வந்து கொஞ்சம் நமத்து இருந்து தான் என்ன பண்ணுறது, அதனால் வறுத்துடுவோம். நல்லா சூடேற வரைக்கும் வறுத்து ஒரு தட்டில் கொட்டிடுவோம். ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து வெள்ளை எள்ளு. இது உடனே வந்து வெடிக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா தோல் இருந்தால் தான் நம்மளுக்கு வறுபட டைம் ஆகும். அது டப்ப டப்ப டப்பன்னு வெடிக்க ஆரம்பிச்சிடும். போதும். இதையும் எடுத்துகிட்டு ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிடுங்க. ஆறட்டும். இது ரெண்டுமே ஆறணும். ஸோ இது என்னன்னாக்கா ஒரு பைண்டிங்கு அண்ட் எக்ஸ்ட்ராடினரி டேஸ்ட்டும் கூட, நிறைய வந்து சத்து இருக்குது நம்மளுக்கு இதுலேயும். ஒரு ஸ்பூன் கீ சேர்க்கலாம். அதே கடாயில் குட்டி குட்டியாக வந்து கேஷ்யூஸை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து நல்லா வறுத்து எடுத்துடுவோம். ஒரு லைட் ப்ரௌனாக வறுத்துக்கோங்க போகிறோம், ரொம்ப டார்க் ப்ரௌனாக வேண்டாம். ஸோ இந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். ஸோ இது கூடவே ஒரு ஸ்பூன், இன்னொரு ஸ்பூன் வந்து நம்ம நெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம இந்த சோள மாவு ஜோவர் ஃப்ளோர் இருக்கு இல்லையா, அதை வந்து இதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வறுக்கணும். நம்ம ஏற்கனவே வறுத்து தான் பொடிச்சிருக்கோம். அதனால் வந்து நல்லா சூடேற அளவுக்கு நம்ம வறுத்துக்கலாம். ஸோ இதில் வந்து நெய்யில் வறுக்கும்பொழுது ஒரு மணமும் வரும். அது வந்து அந்த டெக்ஸ்சர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். ஸோ பாருங்கள், இந்த அளவுக்கு வறுத்தா போதும். இப்போது நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கிற வேர்க்கடலை, அப்புறம் அந்த எள்ளு ரெண்டையும் போட்டு பல்ஸ் மோடில் திரிச்சு கொண்டு வாங்க.
இந்த மாதிரி இது கூட நம்ம இந்த லட்டு பண்ணுறதுக்கு நம்மளுக்கு அரை கப்பு வெல்லம் சேர்க்குறோம். ஒரு கப்பு எதில் வந்து ஜோவர் ஃப்ளோர் எடுத்தோமோ சோள மாவு, அதில் வந்து நல்ல வெல்லத்தை தட்டி எடுத்திருக்கேன். இதையும் வந்து பல்ஸ் மோடில் வச்சு திரித்து கொண்டு வந்துடுங்க. இது கூட நம்ம ஏலக்காய் பவுடர் வேணுங்கிற அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் வந்து திரிச்சாச்சு, ஓரமாக இருக்கட்டும். இப்போது ஒரு தட்டு எடுத்துகிட்டு இந்த வறுத்த சோள மாவை போடுங்க. இது கூடவே நம்ம திரித்து வச்சுருக்கிற அந்த மிக்சியில் இருக்கிற மிக்சரை அப்படியே சேருங்க. நம்ம வந்து இந்த வேர்க்கடலை, அப்புறம் எள், ஏலக்காய், வெல்லம் எல்லாம் சேர்த்து ஒன்றா பிளெண்டாக இருக்கு இல்லையா, இதையும் இதில் தட்டிடுங்க. தட்டிட்டு நம்ம வந்து ஒரு தரம் கையால் நல்லா சேர்த்து பிசையணும். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் தெரியுமா இந்த லட்டு வந்து. நம்ம இந்த மாலாடுலாம் பண்ணுறோம் இல்லையா, இந்த வறுத்து வச்சுருக்கிற கேஷ்யூஸும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இப்போது நல்லா கலந்து விடுவோம். நல்லா கையால் இதை எல்லா மாவும் கலக்கணும், கம்பைன் ஆகணும். நல்லா கலந்து விடுங்க. இது வந்து நம்ம வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க. நம்ம ஏதேதோ ஸ்நாக்ஸ்லாம் கொடுக்குறோம் குழந்தைங்களுக்கு. ஸ்கூல் விட்டு வந்தாலும் ஒரு லட்டு, இல்லைன்னா லஞ்ச் பாக்ஸில் அந்த ஸ்நாக்ஸ் டைமில் ஒரு லட்டு, இந்த மாதிரி கொடுக்கலாம். இப்போ இது கூட ஒரு 5லேருந்து 6 ஸ்பூன் நெய்யை வந்து நல்லா சூடாக்கி விடணும். நல்லா சூடாக்கி விட்டிங்கன்னா நம்ம ஏற்கனவே வந்து இந்த வேர்க்கடலை, எள், அப்புறம் வந்து நம்ம இந்த வெல்லம்லாம் இருக்கு இல்லையா, அது இந்த சூடான நெய் பட்டவொன்னே இன்னும் டைட் ஆகும் நல்லா. ஸோ இப்போ நல்லா இப்போ ரொம்ப சூடாக இருக்கிறதுனால ஸ்பூனில் கலக்கிறோம். ஓரளவுக்கு தாங்குற சூடு வந்தப்புறம், கை பொறுக்கிற சூடு வந்தப்புறம் ஒரே ஒரு தரம் எல்லாத்தையும் நல்லா அழுத்தி பிசைஞ்சிட்டு லட்டுவாக பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். ஸோ இந்த உருண்டை வந்து அவ்வளோ அருமையாக இருக்கும். பாருங்கள், இந்த உங்களுக்கு எந்த சைஸ்க்கு வேணுமோ அந்த சைஸ்க்கு நம்ம பிடிச்சி வச்சுக்கலாம். நம்ம இந்த ஒரு கப்பு மாவுக்கு 20லேருந்து 22 லட்டு, மேக்ஸிமம் 25 லட்டூஸ் வரும். இப்போ எல்லாம் ரெடி ஆயாச்சு. பாருங்கள், healthy rich, nutrition rich laddu ready. இன்றைக்கி நான் ஸ்ரீராமநவமிக்கு இந்த லட்டு பண்ணியிருக்கேன். சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இப்போது டேஸ்ட் பண்ணிடலாம். ஆஹா ஓஹோ, நல்ல மணக்க மணக்க சூப்பரான லட்டுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப பிடிச்சிருக்கும் நினைக்கிறேன். உணவே மருந்து, health is wealth. Stay healthy viewers. Thanks for வாட்சிங்.